முருகன் கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. சில பேர் நம்ம எப்போ காரணம் கிடைக்கும் அவங்கள கஷ்டப்படுத்தலாம், வேதனைப்படுத்தலான்னு டைமுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ தான் நம்ம வந்து ஏய் என் பிள்ளைடா நான் இருக்கேன்டா அப்படின்னு வந்து முருகன் நம்ம கூட நிற்பார். என்னோடய பொண்ணோட ரிசல்ட்டு நேற்று வந்தது, டென்த்து சிபிஎஸ்சி ரிசல்ட்டு. மார்க் வந்து ஃபோர் ஃபிஃப்டி எயிட். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுக்கும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ மார்க் வரும்னு நினைக்கவே இல்லை. எல்லாத்துக்குமே காரணம் வேல்மாறல் தான். நான் என்னோடய பொண்ணோட எக்ஸாம் நடந்துகிட்ருக்கிறப்போ நான் என் வேல்மாறல் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். மேக்ஸில் வந்து எப்போவுமே கம்மியாகிட்டு இருந்தது. ஆனால் பப்ளிக் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மார்க் எடுத்திருக்கு. உண்மையிலே நான் அந்த வீடியோ மூலமாக முருகனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். முருகன் இல்லாமல் எதுவுமே நடக்காது. என் வாழ்க்கையில் முருகனும் வேல்மாறலும் வந்ததுக்கப்புறம் தான் பல அற்புதங்கள் நடக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.